வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார் சார் ராகுல் காந்தி அவர்களை பாராளுமன்றத்திலே வைத்து இன்ன ஜாதின்னு சொல்ல முடியாத ஒருவரெல்லாம் ஜாதி வாரி கணக்கெடுப்பு கேட்கிறார் அப்படின்னு பாஜகவினுடைய முன்னாள் அமைச்சராக இருந்த Anurag Thakur பேசியிருக்கிறார்.
வணக்கம். வணக்கம்.
ரொம்ப பெரிய சர்ச்சைகளையும் உள்ளாகியிருக்கு. அகிலேஷ் யாதவ் போன்றவர்களாம் அங்கேயே கொந்தளிச்சிருக்காங்க. நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு? முடியும் முடியாதுன்னு ஒரு திட்டத்தை கேட்டால் சொல்ல வேண்டியதானே? இது கிட்டத்தட்ட உங்களுக்கு பிறப்பறியாதது இல்லை ரிஷி மூலம் நதி மூலம் இந்த மாதிரி போதே எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அவங்க அதாவது என்னென்னா, இவங்க பார்லிமெண்ட்டில், அதான் அவங்களும் எல்லாருமே பேசியிருக்காங்க. என்னென்னா, நாடாளுமன்றத்திலே வந்து ஜாதியை பற்றி ஒருத்தன் பேசுகிறான்னா அவன் ஏரியாவில் எப்படி இருப்பான், அவன் ஊரில் எப்படி இருப்பான், அவனோட புத்தி எப்படி இருக்கும் அப்படின்றது அதுலேருந்து தெரியுது. இப்போ ராகுல் ஜாதியை பற்றி இவனுக்கு என்ன, மொத்தம் இருக்கிற இப்போ இதில் வந்து இப்போ அவர்கள் வந்து ஒரு கலப்பு திருமணம் செய்த ஒரு குடும்பம்னு எல்லாம் தெரியும். அப்போ பர்டிகுலராக அப்படி சொல்லும்போது என்ன திட்டமிட்டு பேசுகிறாங்க. இது இவங்களோட வழக்கம் தான். அது பிஜேபியோடைய வழக்கமான நடவடிக்கை தான் அது. இது எல்லாத்தையும் பேசி
இல்லை, பிரதமர் மோடி அந்த வீடியோவை அவருடைய இதில் பகிர்ந்து இதில் அறிவுக்கு அறிவு இருக்குது, ஹியூமருக்கு ஹியூமர் இருக்குது, ஷார்ப்பாக பேசியிருக்காப்புல, இதை நம்ம எல்லாரும் பாராட்டணும்னு அவர் அதை என்டார்ஸ் பண்ணுறாரு. அப்போ
நீ எங்கே போன முதல்ல, நீ ஏன் நாடாளுமன்றத்துக்குள்ளே வரல, நீ ஏன் வந்து பார்க்கல, அப்போ நீ உட்காந்து வீட்டில் ஒளிஞ்சு டிவி பார்த்துட்டு இருக்கியா அப்படின்ற ஒரு கேள்வி தானே வரும். அப்போ இவர் வந்து நாடாளுமன்றத்துக்கு வரல, இப்போ அதை எடுத்து போடுறாருன்னா அப்போ ஃபுல்லாக வந்து ராகுல் ஸ்பீச்சை ஒன்று விடாமல் கேட்டு நாடாளுமன்ற நடவடிக்கை போகிற டிவியில் பார்க்குற, இங்கே வந்து உட்கார வேண்டியதானே, அப்புறம் எதுக்கு எலெக்ஷனில் போய் நிற்கணும்? அப்போ வந்து எலெக்ஷன் நிற்காம அப்படியே பிரதமராக இருந்துட்டு ஆறு மாதம் ரிசைன் பண்ணிட்டு போக வேண்டியதானே. நீ வந்து பிரதமராக இருந்துட்டு இவர் வந்து வீட்டில் உட்காந்து டிவியில் பார்த்துட்டு அதை எடிட் பண்ணி ஷேர் பண்ண சொல்லி அந்த ஆள் வந்து எதுக்கு பேசியிருக்காப்புலன்னா, மீண்டும் பதவி தருவாங்க, ஏதாவது இடைக்காலத்தில் இப்படி பேசிக்கிட்டே இருந்தோம்னா இடைக்காலத்தில் ஏதாவது தருவாங்க அப்படின்றதுக்காக தான். அவங்க கட்சியே அப்படி கட்சி தானே, கட்சியின் தலைவர் கட்சி எப்படி தான் தலைவன் அப்படி தான், தொண்டன் எப்படி இருப்பானோ அப்படி தான் தலைவன், அது மாதிரி தான் போயிட்டுருக்கு
ஏன்னா அப்பயே சொன்னாங்கன்னா தேசிய தலைவர் பதவி காலியாக இருக்குது, ஒரு இளைஞருங்கிற வகையில் கண்டெஸ்ட் பண்ணலாம். அவங்க அப்பா இதுக்கு முன்னாடி ஹிமாச்சலில் டெப்டி சிஎம்மா மினிஸ்டரெல்லாம் இருந்திருக்காருங்கிறதுனால அதை வச்சு வாங்கலாங்கிற ஒரு இது ஓடுது
இருக்கு. அதான் ஏதாவது பதவி வாங்குறதுக்காக தான் இப்படிலாம் பேசுவாங்க, சும்மா இப்படிலாம் பேசுவாங்க. இல்லை நாடாளுமன்றத்தில் வந்து சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தரை கழுவி ஊற்றுறாங்கன்னா தனக்கு ஏதாவது ஒரு பதவி எதிர்பார்த்து நான் உங்கள் விசுவாசி, நான் உங்கள் அடிமை, டயர் நக்கின்றதை காட்டுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு இடத்துல பேசினா ஒரு பதவி தேடி ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அது அது வந்து எப்படின்னா, நீங்கள் ரோட்டில் கத்தி பேசணும்ல, டி நகரில் கூட்டம் போட்டு பேசினா கிடையாது. டெல்லியில் இப்போ மோடி பார்க்குற மாதிரி ஏதாவது ஒன்று போடணும், பண்ணிங்கன்னா உங்களுக்கு பதவி நிச்சயமாக கிடைக்கும். அந்த வகையில் Anurag Thakur வந்து திருப்பி ஏதாவது பதவி வாங்குறதுக்காக ஏதாவது பண்ணியிருப்பாப்புல நினைக்கிறேன்.
இதில் திமுகவினர் நாடாளுமன்றத்தில் வரம்பு மீறி பேசுகிறாங்கன்னு வானதி கொந்தளிச்சிருக்காங்க. குறிப்பாக நிதியமைச்சரை சொல்லும்போது அவர் சார்ந்த சமூகம் அவங்க பேசக்கூடிய சில வார்த்தைகள் எல்லாம் குறிப்பிட்டு உங்க வா எங்க வா அப்படிலாம் பேசுறதுங்கிறது திமுகவினுடைய வெறுப்பை காட்டுது, பிராமண துவேஷத்தை காட்டுது அப்படின்னு கொந்தளிச்சிருக்கிறாங்க.
நம்ம அங்கே வாங்கி தின்றுருக்கோம்ல, நம்ம பிராமணர்கள்ட்ட வாங்கி தின்றுருக்கோம், அவங்கள நம்பி தானே பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கோம். அப்புறம் வந்து அவங்களே ஒரு ஒரு சில பேர் தட்டில் காசு வாங்குறாங்கன்னு வைங்க, அந்த காசில் பாதியை பிச்சை எடுத்து தான் நம்ம திங்கிறோம். அந்த மாதிரி கணக்கு தானே இது. ஸோ அதனால் வந்து அதுக்கு அந்த இனப்பாசம்னு சொல்ல முடியாது. அவங்ககிட்ட தான் வாங்கி திங்கும் போது அப்போ அவங்களுக்கு விசுவாசமாக இருக்கணும்ல. அதனால வானதி தான் ஆடாவிட்டாலும் தான் தசை ஆடும் அப்படின்ற மாதிரி ஆடி இருக்கு. பிராமணர்களை பற்றி சொன்னோடனே அந்த அம்மா கொந்தளிச்சு போயிருக்கு.
இல்லை, இப்போ நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கேட்குறாங்க, நான் என் ஃபோட்டோவை முதற்கொண்டு நீங்கள் இந்த லெவலுக்கு பார்த்து தேடி பூத கண்ணாடி வச்சு பார்க்குற அளவுக்கு உங்களுக்கு என்ன இருக்குது? ஃபோட்டோவை தாண்டி எவ்வளோ பேர் உழைச்சாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? உழைச்சவங்களெல்லாம் நீங்கள் அசிங்கப்படுத்துறீங்க அந்த அல்வா கிண்டல்ல.
அப்போ உழைச்சவன் எங்கே? ஃபோட்டோவில் இல்லையே, அதுதானே பிரச்சனை. இப்போ நீ உழைச்சவன்றீங்கல்ல, இப்போ உழைச்சவன் ஏன் ஃபோட்டோவில் இல்லை? உழைச்சவன்னா ஏன் ஒளிச்சு வச்சீங்க? அப்போ அப்போ அப்போயே உங்கள் திருட்டுத்தனம் அதில் தெரியுதுல்ல. அப்போ ஃபோ இது இது என்னென்னா தானே வந்து தன்னை தானே அசிங்கப்படுத்திக்கிற மாதிரி. ஃபோட்டோவில் ஏன் இல்லைன்னு கேட்டால் உழைச்சவனை பற்றி எவன் பேசினா ஒன்றும் பேசினா. அப்போ உழைச்சவனை நீ ஃபோட்டோவில் நிறுத்தினியா? உழைச்சவனை தனியாக ஃபோட்டோ எடுத்திருக்கியா நீ? எதுவுமே இல்லை. அப்போ உழைச்சவன் ஒருத்தன் ஊறுகா போகிறவன் ஒருத்தனா அப்படின்ற மாதிரி தானே கதையாக இருக்குது. அதாவது நம்ம என்ன பேசுகிறோம், நம்ம நம்மளே வந்து ஓட்டுறோமா, நம்ம பேசுகிற கரெக்டானே தெரியாத ஒரு மக்கு கூட்டம் தான் அது, புரியுதா? அதனால் அந்த மக்கு கூட்டம் அப்படி தான் பேசும். அதை பற்றி நம்ம பெருசாக சொல்ல முடியாது.
அகிலேஷ் யாதவ் இவங்களுடைய அடிப்படை அரசியலே இதுதான். நான் சீஃப் மினிஸ்டராக இருந்துட்டு ஆட்சி மாறி போகிறேன், சீஃப் மினிஸ்டர் இல்லத்தை கங்கை தண்ணியை ஊற்றி தீட்டு கழிக்கிறேன்னு கழிச்ச கும்பல் இது அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. ஒரு சீஃப் மினிஸ்டருக்கு அதான் இல்லையா? இல்லை தலித் பிரசிடெண்ட்டாக இருந்தாலும் வந்துட்டு போனாலும் அப்படிதானே?
இல்லை, அவங்க எல்லாருக்குமே சூத்திரன் வேற, பிராமணனும் சூத்திரனும் வேறன்றது தான் அவங்களோட கணக்கு. அதுவும் இப்போ போட்டிருக்க அந்த சாமியார் வந்து பெரிய டுபாகூர், அவன் வந்து ஞானியிட அவன் ஒரு சாணி இருந்தாலும் இவங்களுக்கு கட்டுப்பட்டவன் தான் அவர்கள் அப்படின்றதுனால என்ன பண்ணுறாங்கன்னா இந்த தீட்டு கழிக்கிறது இதெல்லாம் வந்து இவர்கள் காலங்காலமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறது தான். இன்றைக்கி நேத்தா செய்கிறான் இவன். அது தமிழ்நாட்டிலேருந்து அழித்து துரத்தப்பட்டிருக்கே தவிர இன்னும் வடக்கெல்லாம் அப்படியே தான் இருக்குது இந்த பழக்கம். அதாவது அதர் கம்யூனிட்டி பிராமணனை தவிர மித்த தீட்டு கழிக்கிறது. மோடி இப்போ வந்துட்டு போனோடனே ராமர் கோயிலை கழுவி விட்டாங்கல்ல, இதுக்கு மேலேயா வேணும்? ஒரு பிரதமராக இருக்கக்கூடிய மோடி கட்சியில் மோடி ராமர் கோயிலுக்கு வந்தோடனே ராமர் கோயிலை க கதவை சாத்திட்டு கழுவி விட்டாங்களா இல்லையா? இப்போ மோடிக்கே இந்த நிலமைன்னா அப்புறம் மித்தவனுக்கெல்லாம் அந்த என்ன நிலமையில இருக்குன்றது தெரிஞ்சது தானே அப்படின்ற மாதிரி தான் இதில் பார்க்கணும். இவங்க ஒரு சைக்கோ கும்பல், அது சைக்கோ கும்பல். ரெண்டாவது வந்து அது ஒரு பெரிய ஒரு இது எப்படின்னா நாசகார கும்பல் அது. அந்த கும்பலுடைய இது பூராமே அப்படி தான் இருக்கும்.
இப்போ இந்த கன்வர் யாத்திரைன்னு சொல்லிட்டு அந்த பல மாநிலங்களில் கங்கை நதியோரமாக போகிறேன் அப்படிங்கிற அந்த யாத்திரையில் ஒரே போட்டு கிடைக்கிறத பூரா போட்டு அடித்து உடச்சிக்கிட்டு இருக்காங்க. போலீஸ் வண்டியில் அடிக்கிறாங்க, நொறுக்குறாங்க, பொது சொத்துக்களை உடச்சிட்டு பூரா பார்த்தா காவி துண்டை கட்டிக்கிட்டு ஒரு சட்டையை காவி துணியை போட்டுக்கிட்டு ஒரே ரணகலம், போலீஸ்கிட்டே போக முடியலங்கிற மாதிரி இருக்கு. இப்போ வரப்போகிற பத்து இடைத்தேர்தலுக்காக அவங்க பாட்டுக்கு என்ன கலவரம் நடந்தா போட்டுன்னு விட்டுட்டாங்களா? ஏன்னா போலீஸ் வண்டியை தான் உடைக்கிறாங்க, யாரும் போய் அரெஸ்ட் பண்ணவும் இல்லை, நிறுத்தவும் இல்லை.
இல்லை, அவங்க கையில் ஆட்சியை கொடுத்தாலே இதுதான் நடக்கும்ன்றது அது கன்பர் யாத்திரையோட ஒரு உதாரணம். அவங்களா போகிறாங்க, யாத்திரை போகிறாங்க, நீதிமன்றம் கண்டிச்சிருக்கு. கண்டிச்சதுக்கு அப்புறமும் வந்து போய் போலீஸ் ஸ்டேஷன் அடித்து நொறுக்கிற மாதிரியான விஷயம்லாம் வந்துருக்கு. எவனையா கைது பண்ணியிருக்காங்கன்னா கிடையாது.
போலீஸ் ஜீப்பை அப்படியே உருட்டி விடுறாங்க, ஏதாவது கைது பண்ணிக்க. ஏன்டா எதிர்கட்சி ஆட்சியாடா நடக்குது, உங்களுக்கு எதிரி ஆட்சியில் நடக்க இருக்கான்னா கூட எதையா இந்த மாதிரி நடக்கிறத கேள்விப்பட்டிருக்கோம். இவங்க ஆட்சியில் இவங்களே இவங்களே அடிச்சுக்கிற மாதிரி, இவங்களே சட்டம் ஒழுங்கு சீரழிக்கிற மாதிரி ஒரு ஆட்சியில் இருப்பவர்களை அவனே சட்டம் ஒழுங்கு சீரழிச்சுக்கிறான்னா இவங்க எவ்வளோ பெரிய சைக்கோ நாய்களாக இருப்பாங்கன்னு பாருங்க. இவர்கள் வந்து விஷக்கிருமி மாதிரி இவங்களை வந்து மொத்தமாக பிடுங்கி எரியணும் வெளியில். ஸோ வந்து பிடுங்கி எரிஞ்சதுக்கப்புறம் யூபியில் ஒன்றும் இல்லைன்றதுக்கப்புறம் யூபியில் மீண்டும் அதை நிலைநிறுத்துறதுக்காகவும் யூபியில் வந்து மீண்டும் ஆட்சிக்கு வர்றதுக்கு இந்த மாதிரி கலவரம் பண்ணால் அவங்க வந்துடுவாங்க. எல்லாம் டோட்டலாக ஒழிச்சு கட்ட போகிறாங்க யூபியிலேருந்து. வர சட்டப்பேரவை தேர்தல் இன்னும் டைம் இருக்குது, இருந்தாலும் இவங்களுடைய கதை முடிஞ்சு போச்சு யூபியில்.
இந்த ஒரு இடைத்தேர்தல் பத்து இடைத்தேர்தல் எம்பி ஜெயிச்சவங்களுக்கு வர்றதுலேயே இப்போ கிட்டத்தட்ட ஒரு குவார்டர் ஃபைனல் மாதிரி மோடி யோகி யார் யாரை நகர்த்துறாங்கிற ஒரு இதுக்கு யூஸ் ஆகும்ல.
ஏற்கனவே மோடியை வந்து தான் போட்டு போ மோடியோட ஆள் தான் யோகியை போட்டு விட்டு துணை முதலமைச்சர் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ இடைத்தேர்தலில் கூட இவங்க ஜெயிக்க முடியாது. ஆளுங்கட்சியாக இருந்தாலும் மக்கள் அவங்களுக்கு ஓட்டு போட தயாராக இல்லை அப்படின்ட்டு ஏற்கனவே எம்பியில் காட்டிட்டாங்க. இது இதோட முடிஞ்சிடும், என்னோட கதையை முடிய போகுது.
ஏன்னா அயோத்தி இருக்கக்கூடிய ஃபைசாபாத் அதை சுற்றி இருக்கிற ஏழு எட்டு தொகுதியிலையும் உங்களால் ஜெயிக்க முடியல.
ஏழு தொகுதியிலே எம்பி தொகுதியில் ஜெயிக்க முடியல, அப்புறம் இவங்க என்னத்தை பத்து தொகுதியில் கிழிச்சிருவாங்க,
இதில் என்னென்னா அது டெவலப் ஆயிரும்னு நம்பி அங்கே இடத்த வாங்கி போடுறதுக்கு அசாம் முதலமைச்சர்லேருந்து அமிதாப் பச்சன்லேருந்து பல பேர் போய் ஐஏஎஸ் ஆஃபீஸர்லாம் இடத்த வாங்கி போட்டிருக்காங்க. நாளைக்கு டெவலப் பண்ணாங்கன்னா நம்ம பெரிய லெவலுக்கு வித்தரலாம், இல்லை நம்ம கட்டிக்கலாம் அப்படின்ட்டு போய் வாங்கியிருக்காங்க. இப்போ அதெல்லாம் அவ்வளோதானே ஜி அயோத்தியாவை கைவிட்டுருவார்.
அவ்வளோதான். ஜியை நம்பி போனாங்கன்னா நாசம்தான், இருக்கிற காசும் போயிடும். இப்போ ஏக்கர் பத்து கோடிக்கு வாங்கியிருப்பாங்க, அஞ்சு கோடி அந்த மாதிரி வாங்கியிருப்பாங்க ராமர் கோயிலை சுற்றி. இப்போ அஞ்சு லட்சத்துக்கு தான் போகும் ஏக்கர். ஸோ ராமன ராமரை நம்பி ராமரையே ஏமாற்றிய ஜியை ராமரை ஏமாத்தினார் எலெக்ஷனில். இப்போ இந்த மாதிரி அவரோட அடிப்படைகள் அமிதாப் பச்சனும் தேசிய அடிமை தானே சொல்லியிருப்பாங்க அவங்கள. ராமர் கோயில் பெரிய அளவில் வரும், பிற்காலத்தில் ராமர் கோயில் தான் மெயினாக வரும், நீங்கள் வாங்கி போட்டீங்கன்னா லாட்ஜு கட்டி விடலாம், இது கட்டி விடலான்னு எல்லாம் சொல்லியிருப்பாங்க. வாங்கி போட்டவங்க பூரா நாசம்.
எட்டு பத்து கிலோமீட்டர் சுற்றளவில் ஒரு ரெண்டாயிரம் பேர் வரைக்கும் முக்கிய அதிகாரிகளாக இருக்கிறவங்க, பியூரோக்ராட்ஸு, கட்சிக்காரங்க, செலிபிரிட்டி எல்லாம் வளைச்சு வளைச்சு அசாம் முதலமைச்சர் உத்தரப்பிரதேசத்தில் இடம் வாங்கி போட்டிருக்காங்க.
வாங்கி போட்டிருக்கான், இடம் வாங்கி போட்டிருக்காங்கன்னா அவன் ஒரு மெண்டலு. ஸோ வாங்கி போட்டிருக்கான், போட்டு நாசமாக போடாது. எல்லாமே வெளியில் அடித்து உலைய உலையில போ மக்கள் அடித்து உலையில போட்ட காசு தானே எல்லாம். எவனுமே வந்து கஷ்டப்பட்டு சம்பாரித்த காசு இல்லை, அது போய் தொலையுது, அவ்வளோதான்.
இல்லை நம்ம ஹெச் ராஜா போன்றவர்கள்லாம் இந்த காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து நீக்கம் அப்பெல்லாம் அவர் சில விஷயம் சொன்னார். காஷ்மீரில் இடம் வாங்க நம்மளால முடியுமா, இப்போ முடியும் அப்படிலாம் சொன்னார்.
ம் வாங்கினாரா இல்லை ராமர் கோயில் பக்கத்தில் இடம் வாங்கியிருக்காரான்னு தெரில.
இவர் போய் காஷ்மீரில் இடம் வாங்கினாரா
அவருக்கு அந்த திறமையெல்லாம் கிடையாது, இருந்தால் எங்கேயோ போயிருப்பார். கொடுக்குற காசை ஆட்டையை போட தெரியும், அவ்வளோதான். அதே கஷ்டப்பட்டு ஆட்டையை போட்டு கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி ஊர் ஊராக போய் நாசப்படுத்தி குடும்பம் வரைக்கும் நாசப்படுத்தி விட்டாங்க. ரெண்டு கோடி அடிச்சிட்ட, மூணு கோடி அடிச்சிட்ட, எலெக்ஷனில் காசு வாங்கின்னு இப்போ சீட்டும் கொடுக்க விடாமல் பண்ணிட்டாங்க உள்ளூர்காரங்க. சரி, உள்ளூர்காரங்களுக்கு கொஞ்சம் குலைக்கிற நாய்க்கு எலும்பு போட்ட மாதிரி எதையாவது ஒன்று கூட இருக்கவனுக்கு போட்டிருந்தா பிரச்சனை இருந்திருக்காது. ஆனால் அதையும் செய்யலை. முழுசாக ஆட்டையை போடணும்னு நினச்சதுனால இப்போ அவங்க போட்டு விட்டு எம்பி சீட்டு கூட கொடுக்க விடாம பண்ணிட்டாங்க, எம்எல்ஏ சீட் கொடுக்க விடாம பண்ணிட்டாங்க. மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸ்லேருந்து நான் விலகிறேன்னு அவங்களே சொல்ல வச்சு, ஏன்னா டேய் நான் இனி வரமாட்டேன்டா அவங்க பிரச்சனைக்கு, அடித்தது போதும்டா நான் ஒதுங்கிறேன்டான்ற ரேஞ்சுக்கு லோக்கல் கட்சிக்காரர்கள் வந்து சூனியம் வச்சு விட்டாங்க.
அவரே அறிக்கை விட்டுட்டு
ஸோ இப்போ மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸ்க்கு வராமல் நீ அரசியலில் இருந்தால் என்ன, இல்லைன்னா என்ன அப்படின்ற நம்மள அவர் இருக்கார். பாவம், என்ன பண்ணுறது, இப்படி தான் அந்த கட்சியே அப்படி தானே.
இல்லை, இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ மோடி அவர்கள் இன்னும் வரல, பட் அமித்ஷா இந்த வயநாடு அது தொடர்பாக பதிலளிக்கிறதுக்காக வந்துட்டு அவர் ஒரு விஷயம் சொல்றாரு. ஒன்பது நாட்களுக்கு முன்னாடி நிலச்சரிவு நடக்கும்னு நாங்கள் எச்சரித்தோம் கேரளா அரசை, அவங்க போதுமான நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிறாரு. உலகத்திலே ஏழு நாட்டில் தான் அந்த தொழில்நுட்பம் இருக்கு, ஏழு நாளைக்கு முன்னாடி அதை கண்டுபிடிக்கிறது, அதை வச்சு நாங்கள் கண்டுபிடிச்சு சொல்லி நீங்கள் ஏன் பண்ணலை, இதுக்கு மாநில அரசு தான் காரணம் அப்படின்னு குறிப்பிட்டாரு. இயற்கை பேரிடர் அதெல்லாம் அவ்வளோ டெக்னாலஜி வச்சு இருக்கக்கூடிய
அதாவது இயற்கை பேரிடரில் நிலச்சரிவு வரும்னு எவனும் கணிச்சுதான் சரித்திரமே கிடையாது. அப்படி என்ன மிஷின் வச்சுருக்காங்கன்னு தெரில இவங்க. மழை வருவது கணிக்க முடியும். இத்தனை நாளைக்கு முன்னாடி மழை வரும், ஹெவி ரெயின்ன்றது ஒரு நாள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு முன்னாடி சொல்ல முடியும், டென் ஹவர்ஸ்க்கு முன்னாடி சொல்ல முடியும்.
சைக்ளோன் உருவாச்சுன்னா எந்த பக்கம் திசை போகுங்கிறதெல்லாம் கணிக்கலாம்.
அது எந்த போகுன்றது ஓரளவு கணிக்க முடியும். இயற்கை முழுசாலாம் கணிக்க முடியாது, ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்ட் கணிக்க முடியும். அதே நேரத்தில் ஒரு ஒன் ஹவரில் மழை வரப்போகுதுன்றதை சொல்லலாம், டூ ஹவர்ஸில் வரப்போகுதுன்றது சொல்லலாம், இல்லை மிட் நைட்டில் பெய்யுன்றது சொல்லலாம். அந்த மாதிரியான எச்சரிக்கையை கொடுத்துருப்பாங்க. அது கேரளாவில் எப்பயுமே நடக்கிறது தான். கேரளாவில் மழை பெய்கிறதுன்றது, சீசனில் மழை பெய்கிறதுன்றது எச்சரிக்கையை தாண்டிய ஒரு விஷயம், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அதை தாண்டி இப்போ இந்த நிலச்சரிவுன்றது யாரும் கணிக்காமல் நடந்திருக்கு. அது இந்த பர்டிகுலர் இதில் இந்த வீடெல்லாம் இடிஞ்சு போகும்னு சொன்னாங்களாமா, இந்த வீடு இவன் பூரா செத்து போயிடுவான்னு சொல்லி ரொம்ப இது
அது ஒன்பது நாளைக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சு சொல்லிட்டாங்கிறத அவர் பார்லிமெண்ட்ல பேசுறாப்புல சொல்லிட்டோம்.
எதை எதை பொய் சொல்லணும், எங்கே சொல்லணும், எப்படி சொல்லணுன்றது கூட தெரியாமல் பொய்யை மூட்டைகளை அவிழ்த்து விடுறது தான் அவங்களோட வேலையை. அதில் அவங்க பார்லிமெண்ட்டாக இருந்தான்னா இதாக இருந்தான்னா எங்கே வேணாலும் அதை பண்ணுவாங்க.
தமிழிசை கேட்டிருக்காங்க, ராகுல் காந்தி வந்து பாருங்க வயநாட்டுல இருந்தாரு, சீன் பண்ணிட்டாரு, இங்க கூட வராம அல்வா கின்றதை பத்தி அவர் பார்லிமெண்ட்ல பேசிக்கிட்டு இருக்காரு, அவருக்கு எது முக்கியத்துவம் அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. எல்லா அவர் முன்னாள் எம்பியா இருந்தாருங்கிறது சரி, எல்லாத்துக்கும் சேர்த்துன்னு உங்கால பிரதமர், இது சேம் சைடு கோல் இல்லையா, அவர் வரமாட்டாரு.
அதான் அது என்ன பேசுறதுனே எனக்கு தெரியாதுங்க. அது இப்போ ஏதாவது வெறி பிடிச்சி அலைஞ்சிக்கிட்டு இருக்கு, வெறி பிடிச்சி வெறி பிடித்த வேங்கையாக சுற்றிக்கிட்டு இருக்கு. ஏன்னா பதவியும் போச்சு, அரச பதவியும் போச்சு, கட்சி பதவியும் போச்சு. இப்போ ஒன்றும் இல்லாமல் இருந்தானா கை காலெல்லாம் அரிச்சிக்கிட்டு கிடக்குது. இப்போ எவனும் பேட்டி எடுக்கவும் வரமாட்டான். முதல்ல தான் இப்போ இது மாநில தலைவராக இருந்தால் கூட இந்த யூடியூப்காரங்க கூட மதிக்கிறது கிடையாது. போய் பேட்டி ஈட்டி எடுக்கலான்னு போய் மைக்கை போடுறது கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது மனப்புழுக்கத்திலே மன உளைச்சலில் சுற்றிட்டு அதுக்கே வந்து சைக்கோ சைக்கியாட்ரிக் ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய நிலமையில தான் இருக்குது. இந்த ஒரு மாதம் ரெண்டு மாதத்தில் வந்து ஏதாவது பதவி இதவியை கொடுக்கலன்னு வைங்க, மெண்டலாகி ரோடு ரோடாக அலையிற அதை கூட நம்ம பா அந்த காட்சிகள் கூட பார்க்க மாதிரியான ஒரு சூழல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
பாப்போம் சார், பல விஷயங்களை உங்களுடைய நீண்ட பத்திரிகையாளர் அனுபவத்திலிருந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.